ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாம இன்றைக்கி நான் பதிவு பார்க்க போகிறோம், இது ஒரு விளாகுன்னு கூட சொல்லலாம். கிட்டத்தட்ட ஒரு 3-4 பார்ட் நான் அந்த விளாக் மட்டுமே எடுத்து வச்சிருக்கேன். என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம nakkalites channel இருக்காங்க பார்த்தீங்களா, நம்ம ஷார்ட் ஃபிலிம்லாம் வச்சு நடத்துறாங்களா, அது பிளாக் ஷிப் சேனல், பரிதாபங்கள், அப்புறம் டெம்பிள் மங்கி, இவங்க எல்லாருமே வந்துட்டு கோயம்புத்தூர் ப்ரோசன் மாலுக்கு வந்துருந்தாங்க. அதை நான் ஒரு ஈவெண்ட்டை போய் நான் வீடியோ எடுத்திருந்தேன். அந்த வீடியோ தான் நான் உங்களுக்கு நான் இப்போ ஒரு விளாகாக நான் போட போகிறேன். என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஈவெண்ட்டில் நடந்தது எல்லாத்தையுமே நான் ஒரு வீடியோவாக ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கேன். எல்லாமே அப்பப்போ என்னென்ன முக்கியமாக இருக்கோ அதை எல்லாத்தையுமே ஒரு பார்ட் பார்ட்டாக கட் பண்ணி அது ஒரு வீடியோவாக ஒரு விளாகாக நான் உங்களுக்கு நான் கொடுக்கலான்னு ட்ரை பண்ணுறேன். எப்படி இருக்குன்னு தெரியல, நீங்கள் பார்த்து மறக்காமல் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ் உங்கள் கருத்து தெரிவிங்க. இந்த வீடியோ ஃபஸ்ட்டு பார்ட் நல்லா இருக்கான்ட்டு நீங்கள் நல்லா இருக்குன்னு சொன்னால் தான் அடுத்தடுத்து நான் வீடியோ போடுற மாதிரி இருக்கும். மறக்காமல் உங்கள் கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ் உங்கள் கருத்து தெரிவிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கீழே உள்ள சோப்பில் சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு பெல் பண்ணி கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நான் எந்த வீடியோ போட்டாலும் உங்களுக்கு உடனே உடனே நோட்டீஸ் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம ப்ரோசன் மாலில் போயிட்டு அந்த ஈவெண்ட்டை பார்க்கலாம்.
ஈவெண்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தீங்கன்னா தேங்க்ஃபுல்லாக இருக்கும். சசி என்ன வீட்டுக்கு போயிடல, போயிடுறேன்னு சொல்லிட்டாரு. ஸோ முடிஞ்சதுக்கப்புறம் எவ்வளோ ஃபோட்டோ வேணாலும் எடுத்துக்கலாம். ஸோ ப்ளீஸ் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி கொடுங்க. Thank you.
Hello once again. So please கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி கொடுத்தீங்கன்னா பெட்டராக இருக்கும்.
புடி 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 பிடிகடி புடி படி புடி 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 நீ புடி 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 நீ அடி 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 புடி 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 புடி.
இருக்கீங்க? எப்படி இருக்கீங்க? Super, thank you. எங்களோட விழா அழைப்புதலை ஏற்றுக்கிட்டு நல்லா ஜகஜோதியா இருக்கு. ஈவெண்ட்டை பார்க்கறக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லாரும் வந்திருக்கீங்க. ஸோ நியூ இயர் எல்லாத்துக்கும் எப்படி போய்கிட்டு இருக்கு?
நல்லா போல போல சவுண்டே பத்தலையே.
ஹலோ, இருக்கீங்களா? தல எப்படி இருக்கீங்க? அப்புறம் ஷோஸ்
ஆக்சுவலாக வந்துட்டு நமக்கு ஃபர்ஸ்ட் பொங்கல் வந்துட்டு தான் காணும் பொங்கல் வரும். ஆனால் நம்ம சேனல் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து எல்லாரும் கமெண்ட் பாக்ஸில் மட்டுமே இந்த மாதிரி உங்களை மீட் பண்ணணும், உங்களை நேரில் பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பீங்க. ஸோ இன்னைக்கு தான் நம்ம எல்லாருக்கும் உண்மையான காணும் பொங்கல்.
பாத்தீங்களா, எல்லாத்துக்கும் பொங்கல் முடிஞ்சு காணும் பொங்கல். நக்கலைஸுக்கு நீங்க வந்ததுனால உங்களுக்கு இப்போ முன்னாடியே காணும் பொங்கல். அதுதான் இந்த பொங்கல் விழா. சரி, இந்த பொங்கல் விழா எதுக்கு நடக்குது அப்படின்னு வந்து பார்த்துட்டீங்கன்னா, உங்களுக்கு எங்கள் நிறைய பேர்த்த வந்து நேரில் மீட் பண்ணும் அப்படின்னு ஆசை இருந்திருக்கும். எங்ககிட்ட நிறைய விஷயம் சொல்லணும், நிறைய விஷயம் கேட்கணும், இல்லை இதெல்லாம் இப்படி பண்ணுங்க அப்படின்னு நிறைய சஜஷன் சொல்கிற மாதிரி இருக்கலாம். ஸோ நீங்கள் எல்லாத்தையுமே வந்து இப்போ எங்கள் கூட நேரில் சொல்கிறதுக்கான ஒரு விழா தான் இது. ஸோ ஆனால் அதுக்கு முன்னாடி நக்கலைட்ஸோட சில அறிவிப்புகளும் லான்ச்சஸும் இங்கே நடக்க போகுது. என்ன அர்த்தி?
இப்போ எதுக்கு இப்படி ஒரு இது பொங்கல் விழா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நக்கலைட்ஸ்ல அடுத்தடுத்து வர வந்துட்டு லான்ச்சஸ் அண்ட் அனௌன்ஸ்மெண்ட்ஸ் வந்துட்டு இங்கே வந்து இன்னைக்கு ரிவீல் பண்ண போகிறோம். ஆனால் அது மட்டும் சுவாரஸ்யம் கிடையாது, யாரு அதை ரிவீல் பண்ண போறா அதில் தான் இருக்கு சுவாரஸ்யம். நெக்ஸ்ட் ஒன் பிளாக் ஷீப்ல இருந்து ஆர்ஜே விக்னேஷ்நாதன் வந்திருக்காரு.
அப்புறம் பரிதாபங்கள்ல இருந்து கோபி சுதாகர் வந்திருக்காங்க. சரி, சூப்பர். இப்போ நம்ம ஈவெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்காக ஒரு ப்ரோமோ.
விழா.
கொடுத்ததெல்லாம் கொடுத்தார். சோம சூரிய அக்னிலோச்சனா ஸ்வேத ரிஷப வாகனா. யாருக்காக கொடுத்தார்?
அடுத்ததா நம்ம ஈவெண்ட்டை துவங்கறதுக்கு முன்னாடி இந்த லேம்பை அப்படியே லைட்டிங் பண்ணிடலாம். ஸோ அதுக்காக நம்ம சீஃப் கெஸ்ட் எல்லாத்தையும் மேடைக்கு அழைக்கிறோம். வாங்க பிளாக் ஷீப் ஆர்ஜே விக்கி அண்ணா, விஜய் வரதராஜ் அண்ணா, கோபி சுதாகர் பிரதர், பிபிஎன். பிபிஎன் நீங்க ஹீரோவானா அதுக்காக இப்படியா பிபிஎன்? கூப்பிட்டா கூட வர மாட்டீங்களா? ஏன் இப்படி?
சசி அப்படிதான் கொஞ்சம் ஓவரா பண்ணுவாரு, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்கண்ணா ப்ளீஸ்.
சசி அண்ணா மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
Sreeja,
Okay, thank you, thank you so much. It's time to thank our sponsors, food partner.
RJ Rajesh, Siva, Muthamizh, Dinesh KR, Dinesh, Prashanth Varman. Thank you, thank you. நீங்கள் சினிமாவில் சமுத்திரகனி பார்த்துருப்பீங்க, யூடியூப் சமுத்திரகனி பார்த்துருக்கீங்களா? அவங்க எது சொன்னாலுமே ஒரு அட்வைஸில் தான் சொல்லுவாங்க. அது யாருன்னு உங்களுக்கு தெரியும், பட் இருந்தாலும் நாங்கள் அதை ஒரு ப்ரமோவாக பண்ணி வச்சுருக்கோம். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும்.
அந்த ப்ரமோ பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஒரு கிளாரிட்டி.
யார் என்ன சொன்னாலும் கேட்காத, உன் மனசுக்கு என்ன தோணுதோ அதை மட்டும் பண்ணு. அருண், இங்க எல்லாருக்கும் எல்லா விஷயம் தெரியணும்னு அவசியம் இல்லை. நமக்கு ஒரு விஷயம் தெரியலன்னா அது அவமானமும் இல்லை, கத்துக்க வேண்டியதான். இந்தியால உருளைக்கிழங்கு 165 வெரைட்டிஸ் சமைக்க முடியும்னு சொல்றல்ல, ஆனா உன் புள்ள மட்டும் பிறந்ததுல இருந்து கடைசி வரைக்கும் ஒரே மாதிரி இருக்கணுமாப்பா? இது என்னப்பா நியாயம்? யார்?
Thank you, thank you lady Samuthirakani, it's for you. அப்புறம் மித்ராக்கு மைக்கே இல்லையே.
ஓகே மித்ராக்கா, இந்த வீடியோ பத்தி ஏதாச்சும் உங்களுக்கு தெரியுமா?
Mic mic mic.
அப்புறம் மித்ராக்கா எப்படி இருக்கீங்க? ஆடியன்ஸ் நீங்க பேசணும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க?
இல்லை, நீங்கள் அட்வைஸ் பண்ணுற டோன்லேயே சொன்னால் ரெஸ்பான்ஸ் வரும். ஹாய், எப்படி இருக்கீங்க அப்படி பேசுங்க.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
சிரித்து சிரித்து என்னை சிறையிலிட்டா.
அவங்க எல்லாரையும் மீட் பண்ணதுல ரொம்ப சந்தோஷம். ஒரு ஃபேமிலி மெம்பர் மாதிரி ட்ரீட் பண்ணுறீங்க எங்கள் எல்லாரையுமே. ரொம்ப அதுவே வந்து ஒரு பிளெஸ்டு ஃபீலாக இருக்குது. Thank you so much.
ஒரு 10,000 ரூபாய் கடன் கொடு.
இதே மாதிரி சப்போர்ட் பண்ணிட்டே இருங்க. நாங்களும் எங்கள் சைட்லேருந்து ஹார்ட் ஒர்க் பண்ணி நல்லா வீடியோஸ் கொடுத்துட்டே இருப்போம். Thank you.
Thank you.
Thank you மித்ராக்கா.
அடுத்ததாக வைத்தி இப்படி நடுவுல வந்து நிற்கலாம், ஏன் அப்படி ஓரமாக நிற்கிறீங்க? இப்படி வாங்க.
அண்ணா நீங்களும்
ஏய் இல்லைடா, நீங்கள் ஸ்டேஜில் தான்டா நிற்கணும், ஏன்டா ஓரமாக நிற்கிறீங்க? வாங்கடா. வைத்தி, ஒரு வாக்கியத்தில் நீங்கள் எத்தனை அண்ணா சேர்த்துக்குவீங்க?
ஒரு 2,30,000.
அதெல்லாம் கம்மியான கவுண்ட்டு. வைத்தி ரியல் லைஃப்பில் எப்படி பேசுவாங்க அப்படின்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா, எதா இருந்தாலுமே ஒரு அண்ணா வச்சுட்டு தான் பேசுவாங்க. சரிண்ணா, பண்ணிடலண்ணா, என்னண்ணா இப்போ, ஓகேண்ணா, இன்னொரு டேக்கண்ணா, ஓகேண்ணா, அப்படியாண்ணா, சரிண்ணா, சாப்பிட்டேண்ணா, அண்ணா அண்ணா என் பேர் வைத்திண்ணா.
அண்ணா போதுண்ணா.
சூப்பர் வைத்தி, நீங்கள் நம்ம ஆடியன்ஸுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? பார்த்தீங்களா, அண்ணான்னு சொன்னாதான் இவங்க சொல்லுவாங்களா? அண்ணானே ஆரம்பிக்க ஒன்றும் தப்பு இல்லை.
அண்ணா எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
பாத்தீங்களா, ஒட்டு மொத்தமா அண்ணா சொன்னனால யாரும் வாயே திறக்க மாட்டேங்கிறாங்க. எங்கேயாச்சும் அண்ணா கட் பண்ணிருங்க.
சரி, அடுத்ததாக நம்ம ஆர்ஜே ராஜேஷை பத்தி சொல்லணும் அப்படின்னா,
என்ன ஒரு கதாபாத்திரம் கொடுத்தாலுமே அப்சல்யூட்டா பண்ற ஒரு அண்ணா.
ஆர்ஜே, ஏய் எத்தனை ரூபாடா கொடுத்த? தலைக்கு 100 ரூபாயா?
எங்களுக்கெல்லாம் ஒரு ரூபா கூட கொடுக்கலையே, இவ்வளவு சொன்னோமே.
ஆர்ஜே ராஜேஷை பத்தி சொல்லணும்னா, இவர் நடிக்கும்போது கேமரா அதிகமா ரோல் ஆகிறத விட இவர் அதிகமா ரோல் ஆயிடுவாரு.
சொல்ல
அது மட்டும் இல்ல, அவர்கிட்ட நிறைய நிறைய ஹிட் அண்ட் டேலண்ட்ஸ் இருக்கு. அவர் வந்து பல குரல் மன்னன், அப்படித்தானடா?
பல பல
இப்போ நமக்காக பல குரல்ல பேசி காமிக்க போறாங்க.
பல குரல் மன்னன்.
எந்த குரலும் இல்லாம நின்றுட்டு இருக்கேன் பேசுறது.
நான்லாம் அப்படிதான் பேசி.
என்ன பேசுறீங்களா?
இல்ல நடிக்காத, அப்படியே ரிஹர்சலே பண்ணல பண்ணு.
சரி, ஒரே ஒரு வாய்ஸ் தான் பேசுவேன்.
இல்ல இல்ல, அவரு பல குரல்ல பேசுவாரு, ஆனா ஒரே மாதிரி தான் பேசுவாரு.
அதை ஒரு 400 மாடுலேஷன்ல அப்படி பேசுவேன். உங்களுக்காக ஒரே ஒரு வாய்ஸ் சசிகுமார் வந்தாருன்னா எப்படி இருக்கும்? சரி, ஓகே.
என்ன ஜூனியர்ஸா
சீனியர்ஸ்
ஓ ஃபேன்.
சீனியர்ஸா?
காலேஜில் இதை ஒரு 300 தடவை பண்ணியிருப்பேன். அதனால எங்கெல்லாம் ஸ்டேஜ் கிடைக்குதோ அங்கெல்லாம் பண்ணிடலாம் அப்படின்னு.
ஒரே சீத்தை தானே 300 தடவை பண்ண.
அதே தான், அதே தான்.
தெரியும் தெரியும்.
ஓகே. என்னடா நன்மைகளா, நட்பு நட்புன்னு சொல்றீங்களா? குத்துற நண்பனா இருந்தா செத்தா கூட காட்டக்கூடாது. சசிகுமார் வயசு இல்லையா?
புதுசு புதுசாக நிறையா வேலை தான்.
இல்லையா?
உள்ள டாக்டரை போய் பாரு.
அப்பாடா சசிகுமார் வயசு. அடா
போட.
thank you. அவ்வளோதான், ஒரே வாய்ஸ். எல்லாருக்கும் நன்றி இங்கே வந்ததுக்காக. நிறைய பேர் நின்றுட்டு இருக்கீங்க. Thank you எல்லாத்துக்கும். தொடர்ந்து nakkalites பாருங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நிறைய பேர்
ஏய் thanks மட்டும் அப்படியே அந்த விஜய் சேதுபதி வாய்ஸ்ல சொல்லு.
அண்ணா அதெல்லாம் வராதுண்ணே, அது ஏதோ விஜய் சேதுபதி வாய்ஸ் வராது.
ஏய் அப்ப ரஜினி சார் வாய்ஸ்ல சொல்லு.
அவர் வந்து என்ன மாதிரி பேசியிருந்தா எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு தான்.
ஏய் இதெல்லாம் பழைய காமெடிடா, கலக்கு போவது யாருல வர்றது இதெல்லாம்.
அப்படி வேணாம், ஏதாச்சும் ஒண்ணு நம்ம ஆடியன்ஸ்க்காக ஏதாச்சும் ஒன்று.
சரி, ஓகே விடுங்க. Thank you. அசிங்கப்படுத்தி தண்ணி கூட்டு வச்சு thank you, thank you. நிறைய பேர் பேச ரெடியாக இருக்காங்க, அவங்கள கூப்பிட்டுக்கிறேன்.
அப்புறம் நம்ம டீமோட சாக்லேட் பாய் பிரசாந்த் வர்மன். பிரசாந்த், இங்க நிறைய கேர்ள்ஸ் எல்லாம் இருக்காங்க.
ஆக்சுவலாக எல்லாருக்கும் ஒரு சாக்லேட் பாய், எங்கள் சேனலோட சாக்லேட் பாய் எங்கேயுமே அப்படியே அப்படிதான் சுற்றிட்டு இருப்பாரு.
இருக்காங்கண்ணே,
எப்படின்னா இருக்கீங்க?
ம்
நல்லா இருக்காங்க.
ம்
என்ன பேசணும்?
மக்களுக்காக நாலு வார்த்தை.
ஹாப்பி பொங்கல்.
என்ன பிரசாந்த் அதுக்குள்ள எங்கேயோ முடிஞ்சிச்சா? ஏய் மக்களுக்கு ஏதாவது சொல்லு பிரசாந்த்.
சொல்லிட்டேண்ணே, சொல்லிட்டேன்.
ஏய் குட் ஈவினிங் ஹாப்பி பொங்கல்னு சொல்லக்கூடாதுடா.
பொங்கல் விஷஸ் சொல்லிட்டேன்.
நம்மளுக்காக இவ்வளவு தூரத்துல இருந்து வந்திருக்காங்க, ஹாப்பி பொங்கலோட முடிக்கிறியே, இது நியாயமா?
எல்லாருக்கும் நன்றி இங்கே வந்ததுக்கு.
அண்ணா என்னங்கண்ணா நீங்க உங்களை சாக்லேட் பாய் அப்படி இப்படின்னு சொல்லி நாங்கள்
ஏன்
அவ்வளவுதானா?
பெருமைப்படுத்தி வச்சிருக்கோம்.
அப்படியெல்லாம் இல்லைங்க. ஏங்க நீங்கள் வேற சும்மாவே ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் எதுவும்
அண்ணா உள்ள இருக்க நமக்கு தானேங்கண்ணா தெரியும் அதெல்லாம்.
ஏன்டா சாக்லேட் பையனா அது என்னடா ப்ரௌடு தானடா.
அதை விட்டு தொலைங்கண்ணே சாமி. வேணாம்.
ரிஹர்சல் பண்ணதெல்லாம் மறந்துருச்சுன்னு சொல்லுங்க, நான் கரெக்டாக சொல்லிடுறேன்.
ஏங்க எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. நான் ஹாய்ண்ணா, நன்றி நான் வந்ததுக்கெல்லாம். நான் ஹாப்பி பொங்கல் தாண்ணா. வேற என்னண்ணா சொல்றது?
அவ்வளவுதானா?
அவ்வளோதானா?
அவ்வளவுதானா தினேஷ்?
வேற எதுவும் சொல்லலையே.
டேய் நான் என்னடா சொல்லணும், நீ தான்டா மக்களை பார்த்து சொல்லணும்.
எனக்கு பெர்ஃபார்மன்ஸ் இருக்குன்னு நீங்க சொல்லலையே.
அடச்சே. ஓகே முத்தமிழ்.
முத்தமிழ் கிட்ட ஒரு ஹைலைட்டான ஒரு விஷயம் இருக்கு. அவர் வந்து ரொம்ப நாளா நக்கலைட்ஸ்ல இருக்காரு. இப்ப நக்கலைட்ஸோட லோகோக்கு விளக்கம் அவர் சொல்லுவார்.
முதல்ல எல்லாத்துக்கும் வணக்கம். வந்ததுக்கு ரொம்ப நன்றி. எங்களுக்கு கொடுத்த சப்போர்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களோட சப்போர்ட்டுக்கு நாங்கள் என்றைக்குமே கடமைப்பட்டிருக்கோம். இதுக்கு மேலே இன்னும் நல்ல நல்ல ஒர்க்கு உங்களுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இன்னும் எங்களோட ஒர்க் இன்னும் நல்லாயிருக்கும். முதல்ல எல்லாத்துக்கும் வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நக்கலைட்ஸோட லோகோ அதாவது என்னன்னா, ஒரு சாமானியனோட கடைசி ஆயுதம் வந்து அவன் கையில் இருக்க கடைசி ஆயுதம் வந்து செருப்பு தான். அதிகாரத்தை நோக்கி செலுத்துறதுக்கு கடைசி அவன் கையில் இருக்கிற ஆயுதம் வந்து செருப்பு. அதோட விரிவாக்கம் தான் நக்கலைட்ஸோட லோகோ செருப்பு. அதுதான் நாங்கள் வச்சுருக்கோம். ஸோ அதான்.
பரவாயில்ல, பக்காவா ரிஹர்ஸ் பண்ணிட்டேன். சூப்பர்.
இல்லை எல்லா ஸ்டேஜ்லையும்.
ஏய் என்னடா உனக்கு மட்டும் லைட் எல்லாம் மாறுது, என்னடா பண்ணி வச்ச? டேய் நாங்க இத்தனை நேரம் நிக்கிறோம்டா, ஒரு தடவை கூட லைட்டை மாத்தலையே.
பேக்ரவுண்ட் மியூசிக் எல்லாம் சொல்லிட்டேன்
வேணாம், பாய்ஸ் தான், அவங்க தான் பாய்ஸ்.
1000 ரூபாயா?
ஓகே சூப்பர்.
1000 ரூபா போயிருக்கு.
1000 எங்கிட்ட இருந்தா நான்
ஓகே சிவானா, எப்படி இருக்கீங்க? மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
என்ன சொல்ல விரும்புறேன்னா, ஓகே, வந்திருக்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
ஓகே,
இவ்வளோ க்ரௌடு இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். இதை பார்க்குறப்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இதெல்லாம் பார்க்குறப்ப நிறைய பொறுப்பு நினச்சி வருதுங்க. நிறைய நிறைய பண்ணணும், எக்கச்சக்கமாக பண்ணணும். கண்டிப்பாக நிறைய பண்ணுவோம். And thank you, thank you so much.
நிறைய என்னடா பண்ணுவேன் பண்ணுவாங்கிற என்ன பண்ணுவேன்னு சொல்ல மாட்டேங்கிற.
என்டர்டைன் பண்ணுவேன், என்டர்டைன் பண்ணுவேன்.
அதெல்லாம் நாங்க பொறுமையா பண்ணுவோம், நீங்க அமைதியா இருங்க. நீங்க பேசுங்க.
Thank you, வந்திருக்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டே இருங்க கண்டிப்பாக.
நான் ரிகர்சல் தான் பண்ணிட்டு மறந்துட்டேன்.
இப்போ நமக்காக சிவா வந்துட்டு ஃபேர்வெல் அலப்பறைகள்ல இருந்து அவர் அந்த சிங்கிள் டேக்ல பேசின எமோஷனலான அந்த பட்டையை கிளப்புற ஷாட்டை பேசி அசத்த போறாரு.
ஐயோ, ஆக்சுவலாக ரொம்ப ஃபீலிங்கான சீன் இது, ரொம்ப ஃபீலிங்கான சீன். ஆக்சுவலாக அந்த சீன் பண்ணுறப்போ எப்படி இருந்ததுன்னா, நான் என் காலேஜில் நான் தேடி பண்ணுறப்போ எனக்கு அந்த என்னோடய ஃபேர்வெல்லாம் எனக்கு அதே தான் நடந்தது. அதே தான் ஸ்கிரிப்டாக இருந்தது. அதனால் ரொம்ப என்ன ஈஸியாக பண்ண முடிஞ்சது அந்த சீனு. கேட்கலையா? சாரி சாரி, நான் மைக்கு தான் ஃபஸ்ட் டைம் பிடிக்கிறேன், அதனால் ஓகே. ஆனால் பண்ணி ஆகணும்.
ஆமா,
ஆமா, கண்டிப்பா பண்ணணும்னா
சரி, ஓகே. ஆக்சுவலி
ஆக்ஷன் சொல்லுங்க நம்ம டைரக்டர்னா.
ஓகே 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 பண்ணுறேன். முன்னெல்லாம் என்கிட்ட காசு இல்லைன்னா நான் சாப்பிடவே மாட்டேன். ஆனால் இந்த 3 வருஷத்துல இல்லை, ஒரு நாள் கூட நான் பசியில் தவிச்சதே கிடையாது. காலேஜ் வந்து சேரும்போது எப்படா அந்த காலேஜ் முடியும்னு இருக்கும். ஆனால் இப்போது இன்னும் ஒரு நாள், இன்னும் ஒரே ஒரு நாள் வந்து வந்து இருந்துட மாட்டேனா, இந்த பெஞ்சில் உட்காந்துட மாட்டேனா, என் ஸ்டாஃப்ஸை பார்த்துட மாட்டேனா, என் ஃப்ரெண்ட்ஸை பார்த்துட மாட்டேனா. இந்த ஒரு நாள் காலேஜ் லைஃப்ல இதுதான் கடைசி நாள். கண்டிப்பாக அவங்க எல்லாரையும் நான் ரொம்ப மிஸ் பண்ணுவேன். Love you all.
போடு போடு போடு. எல்லாரும் எனக்கு துடிச்சு
அவங்களுக்கு தொடங்கிருமா? வாங்க தொடச்சு.
ஏன்னா எல்லாம் சிரிச்சுட்டு வந்திருக்காங்க, அழுக வச்சுட்டே சிவா, எப்படிடா?
எங்க யாருமே அழுதமா எனக்கு தெரியல.
சரி ஓகே விடு. ரைட்டு. அடுத்து எங்க டீம்ல வந்துட்டு ஒருத்தர் வந்து செமையா பார்க்கறதுக்கு பாடி பில்டர் மாதிரி அப்படியே ஒரு 10 பேர் வந்தாலும் அடிச்சு தூக்கிடுவேண்டா அப்படிங்கிற மாதிரி இருப்பாரு. ஆனா அவரு பேசினார்னா தான் தெரியும் அவர் வந்து ஒரு குழந்தை மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு.
Let's welcome Dinesh Anna.
Hi
hi,
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
எப்படி இருக்கீங்க?
எப்படி இருக்கீங்க? எல்லாத்துக்கும் belated happy new year.
Belated happy new இயர்னால சொல்லலாமாடா?
சொல்லக்கூடாதா?
ஏய் இல்லை, எனக்கு தெரியாதனால கேட்டேன்டா.
நான் சொல்றேன். நான்
சரி சொல்லு சொல்லு, நீ என்ன வேணாலும் சொல்லலாம்.
இல்லை, பர்த்டே விஷ் பண்ணும்போது நியூ இயர்க்கு விஷ் பண்ணக்கூடாதா?
நீ என்ன வேணாலும் சொல்லுப்பா.